அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வங்கக்கடலில் தென்கிழக்கில், அதாவது அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஜனவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் அது மேற்கு நோக்கி நகரக்கூடும். அதன் பின்னர் காற்று சுழற்சி நகரும் பாதை எப்படி இருக்கும் என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. வட மாநிலங்களில் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் நீடிக்கிறது. இதன் காரணமாக இன்று, அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி உத்தரப்பிரதேசம் அயோத்தியில் ராமர் கோயிலில் அதற்கு குடமுழுக்கு காரணமாக நிறைய தமிழ் ஆன்மீக நண்பர்கள் சென்று இருப்பவர்கள் பாதுகாப்பாக, அதாவது குளிரின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், டெல்லி, உத்தரப்பிரதேசத்தில் அதிகாலையில் கடுமையான, அதற்கு குளிருடன் கூடிய மூடு பனி பதிவாகி இருக்கும். இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், ஒடிசா, மேற்கு வங்கம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் மூடு பனி பதிவாகியிருக்கும். தேவையில்லாமல், அதாவது வட மாநில மக்கள் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். தமிழகத்திலும், அதாவது அதிகாலை நேரத்தில் வட மாவட்டங்களான, அதாவது வட மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், வட உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் பிற மாவட்டங்களிலும் அதாவது பிற மாவட்டங்களிலும் மூடு பனியும், புதுச்சேரியிலும் மூடு பனி பதிவாகியிருக்கும். தமிழகத்தில் அநேக மாவட்டங்களிலும் குளிரின் தாக்கம் பதிவாகியிருக்கும். இந்திய பெருங்கடலில் புயலின் நகர்வுகள், அதாவது இந்திய பெருங்கடலில் புயலின் நகர்வுகள் எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் தற்சமயம் தெற்கு இந்திய பெருங்கடலில் ஆங்கிரெக் புயலானது ஜனவரி முப்பது வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஜனவரி இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது தேதிகளில் புயலானது வலுவடைந்து காணப்படும். அடுத்தபடியாக மடகாஸ்கர் அருகே நீடித்த காற்று சுழற்சியானது கிழக்கு நோக்கி சென்று இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் மொரிஷியஸ்க்கு கிழக்கு பகுதி வழியாக தெற்கு நோக்கி செல்ல வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. இதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். ஜனவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. மேலும் மொரிஷியஸ்க்கு வடகிழக்கில், அதாவது ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் மேலும் ஒரு காற்று சுழற்சி உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. அதே போல் ஆங்கிரிக் புயலானது படுபடி அதாவது படிப்படியாக வலுக்குறையும் நேரத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் உருவாகும் சுழற்சி வலுவடையக்கூடும். நகர்வின் பாதை அதன் தீவிரம் என தொடர்ந்து கண்காணிக்கப்படும். அதே போல் மொரிசியஸ் ரீயூனியன் தீவுகளுக்கு ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் எச்சரிக்கை காரணமாக மொரிசியஸ் தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை தொடரும். ஆங்காங்கே மட்டுமே மழை பொழியும். புதுச்சேரி, காரைக்காலிலும் வறண்ட வானிலை தொடரும். குறிப்பாக அதன் பின்னர் அதாவது அதன் பின்னர் ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் மட்டும் லேசான மிதமான மழைக்கு அதாவது மிதமான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. பரவலாக அநேக இடங்களிலும் மழை பொழிய தற்சமயம் அதாவது சாதக சூழல் தென்படவில்லை. ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒரு தேதிகளில் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். மொரிசியஸ் மற்றும் ரீயூனியன் மற்றும் மடகாஸ்கரிலும் நாளை முதல் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கக்கூடும். இலங்கை பொறுத்தமட்டில் ஜனவரி இருபத்தி ஆறு வரை பெரிய அளவில் மழைப்பொழிவிற்கு சாதக சூழல் தென்படவில்லை. ஆங்காங்கே மட்டுமே மழை பொழியும். அதாவது பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது முப்பத்தி ஒரு தேதிகளில் இலங்கை முழுவதும் பரவலாக மழை பதிவாகும். குறிப்பாக முல்லைத்தீவு, திரிகோணமலை, அனுராதபுரம், கண்டி, மட்டக்களப்பு, அம்பாறை, ரத்னபுரி உள்ளிட்ட பல்வேறு இலங்கையில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கூட பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. மலேசியா, சிங்கப்பூரில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு விட்டு விட்டு மழை பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி வானிலை அறிக்கை கேட்டு அதன் பின்னர் விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்யுங்கள். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.